தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க பள்ளிக் கல்வித்துறைக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. பள்ளிகளில் மாற்றுச் சான்றிதழ் வழங்கக்கூடிய விவகாரம் தொடர்பாக இந்த சுற்றறிக்கையை பிறப்பிக்க உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. மாற்றுச் சான்றிதழில் கட்டண பாக்கி உள்ளது என குறிப்பிட்டு மாணவர்களை மன ரீதியாக பாதிப்படைய செய்யக்கூடாது. மாற்று சான்றிதழ் பெற்றோர்களிடமிருந்து கட்டண பாக்கியை வசூலிக்கும் கருவி அல்ல என்பதையும் உயர்நீதிமன்றம் கருத்துகளாக தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இப்போ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன விவரங்களை சொல்லி இருக்கிறாங்க, வலியுறுத்தல்களை சொல்லி இருக்கிறாங்க, விவரங்களை பதிவு செய்யுங்க.
இந்த வழக்கினுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கொரோனாவோட பேரிடர் காலத்துல தான் அந்த கட்டணம் செலுத்த முடியாம தனியார் பள்ளி மாணவர்கள் வந்து வெவ்வேறு பள்ளிகளை சேர்ந்தாங்க. பல இடங்களில் இப்படி நடந்தது. இதற்காக அந்த மாற்றுச் சான்றிதழை அந்த ஏற்கனவே படித்த பள்ளியில கேட்கும்போது நீங்க கட்டண பாக்கி இருக்கு அப்படிங்கிற காரணங்களை கூறி அந்த மாற்றுச் சான்றிதழ் வழங்க மறுப்பதாக புகார்களை எடுத்து அந்த மாற்றுச் சான்றிதழ் இல்லாமல் மாணவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். இதை எதிர்த்து தான் அந்த பள்ளிகள் சுயநிதி பள்ளிகள் சங்கம் வந்து ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்தது. அப்ப வந்து வேறு பள்ளிகளை சேர விரும்பும் மாணவர்கள் வந்து மாற்றுச் சான்றிதழ் கோரி தற்போது படிக்கும் பள்ளிகளில் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் அந்த விண்ணப்பங்கள் பெற்று ஒரு வாரத்தில் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு மாற்றுச் சான்றிதழ் வழங்க வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். எந்த ஒரு காரணத்துக்காகவும் மாற்றுச் சான்றிதழ் கோரி விண்ணப்பித்த மாணவருக்கு வந்து சான்றிதழ் மறுக்கக்கூடாது என்றும் அந்த சான்றிதழ் வழங்க மறுக்கும் பள்ளிகளுக்கு எதிராக முதன்மை கல்வித்துறை அதிகாரிகள் வந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பள்ளி கல்வித்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தான் தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் குமரப்பன் அமர்வு வேறு பள்ளிகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் போது அந்த மாற்றுச் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும் என வற்புறுத்தக்கூடாது என்று உத்தரவிட்ட அந்த தனி நீதிபதி உத்தரவை வந்து ரத்து செய்திருக்கிறார்கள். குறிப்பா அந்த மாற்றுச் சான்றிதழ் என்பது மாணவர்களுடைய தனிப்பட்ட ஆவணம் என்பதனால மாற்றுச் சான்றிதழ் வழங்கும் போது கட்டண பாக்கி உள்ளது என்றோ காலதாமதமாக கட்டணம் செலுத்தப்பட்டதாகவோ குறிப்பிட்டு மாணவர்களை வந்து மன ரீதியாக துன்புறுத்தக்கூடாது என்று அந்த உத்தரவுல குறிப்பிட்டிருக்கிறார்கள். மாற்று சான்றிதழ் என்பது ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாணவர் சேர்க்கிற ஒரு ஆவணமே தவிர அந்த அது வந்து ஒரு பெற்றோரிடமிருந்து அந்த கட்டண பாக்கியை வசூலிக்கக்கூடிய கருவி அல்ல எனவும் நீதிபதிகள் வந்து அந்த தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கல்வி உரிமை சட்டப்படி மாற்றுச் சான்றிதழ் கட்டாயமில்லை என்பதனால இது சம்பந்தமான விதிகளை வந்து மூன்று மாதங்களை திருத்தம் செய்ய தமிழக அரசுக்கு நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு சேர்க்கை கோரும் மாணவர்களிடம் மாற்றுச் சான்றிதழ் சமர்ப்பிக்க கூட வேண்டும் என்று நிர்பந்திக்க கூடாது என தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல அந்த மாற்றுச் சான்றிதழ்களில் கட்டண பாக்கி குறித்து குறிப்பிடக்கூடாது, அந்த சான்றிதழ் பின்புறமோ அதன் அந்த முன்புறமோ அந்த கட்டண பாக்கி உள்ளது என்று தனியார் பள்ளிகள் வந்து குறிப்பிடக்கூடாது என்று அவர் தெரிவித்த நீதிபதிகள் இதனை மீறும் வகையில் செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு எதிராக அந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மாணவர்கள் வந்து எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல் கல்விக்கு அனுமதிக்க வேண்டிய பள்ளிகள் வந்து இந்த மாற்றுச் சான்றிதழ் கட்டண பாக்கி உள்ளது என கூறி அவர்கள் வகுப்புக்கு வெளியே நிற்க செய்து செய்வது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் நோக்கத்தையே சிதைப்பது என்ற கருத்தையும் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.